பர்கர் செய்யுங்கள்.
கண்டிப்பாக எல்லாம் செய்யப்பட்டுவிடும். தொடங்க பொருத்தமான விளக்கை இயக்கவும். சரி, இப்போது பர்கர் பாத்தியை காய்ச்சி வைப்போம். இது சூப்பராக சாப்பிடுவதற்கு சுவையாக இருக்கும். இப்போது முடிக்கப்பட்ட கட்லெட்டை பர்கர் மேல் வைப்போம். கொஞ்சம் சாலட், சீஸ் வைக்கவும். இப்போது அதனை ஒரு பர்னரால் காய்ச்சி வைக்க வேண்டும். இது உண்மையிலேயே சாப்பிட சுவையாக இருக்கும். செடோவின் சுவைமிகு செயலாக்க கிடிச்சியம் மற்றும் குளிர்ச்சியான கரிகட்டையை எண்ணிக்கொள். அது அற்புதமாக இருக்கும். இப்போது பேக்கனை வறுக்கிறோம். அதை பர்கரின் மீது வைத்திருக்கிறோம். அடுத்து புதிய காய்கறிகள், தக்காளி, வெள்ளரிக்காய் மற்றும் வறுத்த காளான். பர்கரை வறண்டு விடாமல் தடுப்பதற்கு மஸ்டர்டும் கேட்சப்பும் சேர்க்கவும். எத்தனை சுவையாக இருக்கும். அதை பனுடன் மூடுகிறோம். எல்லாம் தயாராக இருக்க ஸ்கீவர் ஒன்றை மேலே செலுத்துகிறோம். சரியான பர்கர் தயாராகிவிட்டது. என் பர்கர் உண்மையில் சிறந்த யாதார்த்தமாக மாறியது. நீங்கள் காண முடியாது. விளக்குகளை ஆன் செய்யுங்கள். என் சமையல் கலையினை நீங்கள் பாராட்டலாம்.
ஆஹா, நீங்கள் வரிய செய்கிறீர்கள் செஃப். சரி, நாம் அனைத்து சுவையான பச்சை காய்கறிகளையும் ஒரு கலப்பையில் போடுகிறோம். ஆகவகாடோ உள்ளே, இன்னும் புரோக்கோலி மிகவும் சுவையாக இருக்கும். இப்போது நாம் எல்லாவற்றையும் கலப்பையில் அடித்து அவற்றில் சிறிது மாவு சேர்க்கிறோம். செம. மற்றும் எனக்கு மிக அருமையான காய்கறி பன் மாவு கிடைத்தது. அதை பேக்கிங் ஷீட்டில் வைக்கவும். பிறகு அனைத்தையும் ஓவனுக்கு அனுப்புகிறோம். முடிந்த பனை வெட்ட நேரம் வந்துவிட்டது. சுட்டுக் கொள்ளாதீர்கள். கண்கவர் அழகு, சிறப்பான பச்சை பன். அதை வெட்டுவோம். ஆம்லெட்டை சேர்க்க வெட்டிய சமாதி இலைகள், கடுகு, பின்னர் அவோகாடோ மற்றும் முட்டைகள், பச்சை மிளகாய்,
சில சாஸை மேலே ஊற்று.
மீண்டும் எல்லாவற்றிற்கும் அதிசயமான பானம்.
நான் ஒரு விபத்தில்.
எவ்வளவு அழகு, எவ்வளவு ஆரோக்கியமும் ருசிகரமும் இருக்கிறது பாருங்கள். இன்னொன்னு யோசித்தேன், நான் மெக்டொனால்ட்ஸ்ல இருந்து ஒரு பர்கர் ஆர்டர் செய்யலாம்.
ரொம்ப சுவை இருக்கும்.
நான் மட்டுமே ஆயிரம் மியாவ்.
இதை மிகவும் சுவையா இருக்கச் செய்ய இன்னும் காட்சிகள் சேர்க்க வேண்டியது அவசியமாக இருந்தது.
நான்
எனவே நாங்க
காத்திருந்தேன். வாவ், இது என்னுடைய பர்கர். அது நம்ப முடியாத அளவுக்கு அருமை. வாவ், எவ்வளவு விதவிதமான பர்கர்கள், ஒவ்வொன்றும் ரொம்ப சுவையானவை. இதிலிருந்து ஆரம்பிக்க விரும்புகிறேன். இது ரொம்ப ருசியா தெரியுது.
நன்றி.
வாவ், இது உண்மையிலேயே ருசியாக உள்ளது. பேக்கனும் ருசியாக உள்ளது.
நல்லது.
எதற்காக நாம் அதை பார்க்கிறோம்? நான் நிறுத்த முடியவில்லை. ஆனால் மேலும் முயற்சிக்க வேண்டும். இந்த பச்சை பொருள் என்ன? சரி, முதலில் இதனை முயற்சித்து பார்ப்போம். ஐயோ, இங்கு காய்கறிகள் மட்டுமே உள்ளதா? ஐயோ, நான் அதை உண்டுவிட விரும்பவில்லை. ஐயோ, இந்த பெரிய கேயாவை பார்த்து என் சகோதரியின் பெரும் பேயார்கர். ஐயோ, இங்கு ஏகப்பட்ட அடுக்குகள் இருக்கின்றன.
ரொம்ப ருசியாக இவர்சிக்கும். எனக்கு இன்னும் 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 வேண்டும். ஓ ஆமா, இது ஸ்லாசியஸ் ரொம்ப சுவையாக இருக்கு. நான் ரொம்ப பரவசமாயிருக்கிறேன். இந்த பர்கர் ஜெயிச்சது. உண்மையா? ஹோரே மேக்டொனால்ட்ஸ் அருமை, நான் ஜெயிச்சேன். நீ என் கேக் எடுத்துட்ட. எனக்கு போதுமான ஒரு புது கேக் செய்யன். எனக்கு கேக் வேணும்.
அது சுலபமானது. தலைக்கான ஸ்லிகான சில் வெள்ளை சாக்லேட்டை நிரப்பு.
அரைக்கோளம்.
இப்போது எல்லாவற்றையும் உறைய வைக்க வேண்டும். ஒரு இமிடியட் ஃப்ரீஸ் ஸ்ப்ரே இதை விரைவாக செய்யும். இப்போது சிறிது சர்ப் ஸ்பாஞ்ச் கேக், கொஞ்சம் கூடுதல் ஸ்ட்ராபெரி கிரீம் சேர்க்கலாம். இப்போது எல்லாவற்றையும் முடித்து விடலாம்.
மற்ற பாதி சரியா?
என்னிடம் சாக்லேட் பந்துகள் உள்ளன. அவற்றை ஒன்றுக்கொன்று இணைக்க வேண்டும். இப்போது மேலிருந்து வெள்ளை சாக்லேட்டை பிழிந்து சாக்லேட் பந்துகளின் மேலும் பல அடுக்குகளை ஒட்டவும்.
அவர்கள் குளிர்சாதனமான
அருமை. எளிய விஷயம் என்பது இப்போது முழு கேக்கில் பின்னல் நிறம் ஸ்ப்ரேவும் ஊதா சாக்லேட்டையும் நாடலாம். ஆமாம், அவன் அப்படி அழகாக உருவாகினான். இது ஒரு கலைப்பணி.
அதை சாப்பிட APLV கஷ்டமாக உள்ளது.
நான் ஒரு பழ கேக் எடுக்க போகிறேன். கேக்கை சுற்றி ஒரு வெளிப்படையான மோல்டு போட வேண்டும். இப்போது மோல்டுக்கும் கேக்கும் நடுவே கனி மற்றும் பழங்களை எறிவோம். எனக்கு முற்றிலும் வேறுபட்டவை உள்ளன. நீங்கள் கேக்கை முழுவதும் பெரிகளால் மூடிய பின் நீங்கள் தேன் சேர்க்கலாம். தேன் பெற நீங்கள் எனக்கு மிகவும் விருப்பமான தேனியை செந்நிலையில் போய் வர வேண்டும். தேனி, நீ இங்கே இருக்கிறாயா? ஓ வணக்கம் என் அன்புள்ள. நீ மிகவும் சுவையான தேனினை செய்யும் பொருட்டு நான் உனக்கு மலர்களின் கையொப்பத்தை கொண்டு வந்தேன். எனக்கு உனக்கு ஒரு பரிசு உள்ளது. இந்த தேன்பானை உனக்காக. மீண்டும் உன்னை காண நம்புகிறேன். Bye bye. ஆ, எத்தனை அழகு! இப்போது எனக்கு ஒரு முழு கூண்டு தேன் கிடைத்து விட்டது. மற்றும் தேனை கேக்கில் ஊற்றுவதற்கே நேரம். இப்போது விரைவான உறைபதனத்தை பயன்படுத்துவோம். அனைத்தையும் உறைய வைக்கும் ஃப்ரீசர் ஸ்ப்ரே. நாங்கள் அனைத்தையும் உறைய வைத்த பிறகு லேப் அழகானது. ருசியான ஓரியோ. ஓ, பாட்டி ஒரு கோல்டா கேக் செய்தார். நான் என்ன செய்யலாம்? நான் இது உடனே செய்ய வேண்டும். நான் ஒரு ஓரியோ கேக் செய்வேன். அது ரொம்ப அருமையாக இருக்கும். ஓரியோவுகளை தட்டில போட்டு மேலே நூடலா ஊற்றுங்கள் மற்றும் ஸ்பூன் பயன்படுத்தி தடவவும். இது ரொம்ப ருசியாக இருக்கும். அதை சமமாக ஊற்று. பிறகு மேவடையை நாக்க முடியுமா? உங்கள் கிட்டுகேட்டின் தேதியை திட்டமிடுவோம். அதை மேலே வை. மேலும் சில கருப்பு சாக்லேட் கூட சேர்க்கின்றேன். சில வெண்மையான சாக்லேட்டும், மேலே சில சர்ப்பு சொட்டு, சில M&M's மற்றும் கோகா கோலா மார்மலேட்களும். வலா, எல்லாம் தயார். நீங்கள் முயற்சி செய்யலாம்.
ஓ, எனக்கு வாவ்! பசங்கள் ரொம்ப குள். நான் அதிர்ச்சி அடைந்தேன். இது ரொம்ப குள். நான் ஒரு பலூன் முயற்சிக்க போனேன். மோமு, இது மிக அருமையா இருக்குது. நான் ஒரு பலூன் கேக் ஒரு மாதிரியும் சாப்பிடல. இது ரொம்ப சூப்பர். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கிறது. எனக்கு இன்னும் வேண்டுமானால் வெள்ளை சாக்லேட் மற்றும் ஸ்ட்ராபெரி பூரிப்பு. அருமை. இந்த கேக் ரொம்ப நல்லது. இது ரொம்ப அழகா இருக்கிறது. இன்னும் நிறைய மேல் போடுதல்கள் இங்கே இருக்கின்றன. இது ரொம்ப சுவையாக இருக்கும். முயற்சிப்போம். எவ்வளவு இனிப்பு! எல்லா இனிப்புகளையும் ஒரே நேரத்துல நான் ஒருபோதும் சாப்பிட்டதில்லை. இது ருசியாக இருக்கிறது. அதற்கு பிறகு உங்கள் விரல்களை நக்கலாம், என்றால் அவை சாக்லேட்டால் மூடப்பட்டிருக்கும். கடைசியாக பாட்டியின் கேக். நாம் இதை விரைவில் முயற்சிக்க வேண்டும். இது ருசியாக தெரிகிறது. வா, இது நிஜமல்ல. எனக்கு மிகவும் பிடிச்சிருக்கு. பாட்டி, நீங்களே சிறந்தவர். எனக்கு அது மிகவும் பிடிக்கும். பாட்டி, நீ வென்றிருக்கு. உண்மையா? நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். வெல்வேன் என நினைக்கவே இல்லை. இப்பொழுது நான் ஒரு காக்டெயில் கொண்டு கொள்ளலாமா? சுவையாக ஏதாவது குடிக்க விரும்புகிறேன்.
இது மிகவும் எளிது. எல்லாமும் இப்போது தயாராகிவிடும். நாம் அன்னாசிக்காயை எடுத்துக்கொண்டு தேவையில்லாத பகுதிகளை நீக்குவோம். இப்போது ஒரு இமர்ஷன் பிளெண்டர் எடுத்து உள்ளுரங்களை நன்கு அடிக்க வேண்டும். நமக்கு சுவையான அன்னாசி ஜூஸ் கிடைக்க வேண்டும். ஆமா, இது தயாராகிவிட்டது. இப்போது வறுக்கப்பட்டதை எடுத்துக்கொள். கொஞ்சம் அன்னாசிக்குள் ஊற்று. அடுத்து உயரம் ப்ளூபெரி சேர்க்கின்றோம். ஸ்ட்ராபெரி உள்ளே புதைந்து விட்டது. இப்போது ஒரு ஸ்ட்ராவும் ஒரு கூரையான குடைடோ தேவையான நேரம். நாங்கள் ஒரு ஸ்ட்ராவை குத்துகிறோம். பின்னர் ஒரு காக்டெயில் கூரையான குடையை இங்கே குத்துகிறோம் மற்றும் தயார். இது மிகவும் எளியது. பாட்டி, உன் முறை.
ஆச்சி, நான் ஒரு சிட்ரஸ் கப் செய்வேன்.
காக்டெயில் எலுமிச்சை சாறை பிழியுங்கள். இந்த அனைத்து எலுமிச்சைகளின் சாறையும் முழுவதும் பிழிக்க வேண்டும். ஹலோ பேபி, எப்படி இருக்கிறாய்? உங்களுக்காக நான் எலுமிச்சம்பழங்களை நசுக்குகிறேன். இதுதான் உறுதியாக உள்ளதே. கடைசி துளிகளை நான் கடந்து வந்து விட்டேன். இப்போது மட்டுமே கனி மற்றும் பல பழங்களை சேர்க்க வேண்டும். கிவி, ஆரஞ்சு, திராட்சை பழங்களை புது புதுமெண்டில் சேர்ப்போம். ஆனால் இன்னும் என்ன வேண்டும்? ஓ சரி, ஸ்ப்ரைட்.
முடியாது.
இது மை.
கோபமா இருக்காதே. ஓ, மன்னிக்கவும் சமையல்கார, நான் அதை கோரிக்கல. ஆனா நீங்க அறிந்தே. ஆம், நான் அதை விரும்பினேன். ஒரு கண்ணாடியில ஸ்ப்ரைட் ஊத்து. இது நிச்சயமா முடிஞ்சிச்சுது. ஸ்ட்ரா போடு, நல்லா இருக்கு. வா, இங்கே இவை மிகுந்த ஆர்வமாக இருக்கின்றன. நாம் அனைத்து ஜெல்லிகளை ஒரு கிளாஸில் வைத்தோம். அவை மிகவும் சுவையாக இருக்கின்றன. இப்போது நாம் இதை ஃபேண்டாவால நிரப்புகிறோம். நான் அதை மிகவும் விரும்புகிறேன்.
அனைத்து
மார்மலேட்கள் ஏற்றழகாக மாறியுள்ளன. அதை பாருங்கள். அதை சேர்க்க வேண்டியது மட்டுமே மீதமுள்ளது.
ஒரு மூக்குத்துளை, அதை நீங்கள் வழங்கலாம்.
இங்கே நீங்கள் போகிறீர்கள்.
இங்கே.
ஆஹா, எல்லாத்தும் மிக மோசமாக அற்புதமாக இருக்கும் போல. நான் இதிலிருந்து தொடங்கணும்னு தோணுதே. அப்புறம் சுவையா உள்ளது. மேலும் மேலே பல பழங்கள் உள்ளன. இதை எப்படி?
மிக குளிர்ந்தது கூட. நான் இதை பிடிக்கிறேன் பாட்டி. அது என்ன? அது ஜெல்லி கலந்த குடிநீர். அது எனக்கு பிடிக்கும். இத பாப்போம். ஆனா எந்த குடிநீர் ஜெயிக்குது? ஓ சரி செஃப், நீங்க சிறந்தவர்.
மிகச் சிறந்தே வெற்றி எனக்கா?
நான் மிகவும்
வியப்பாக இருக்கிறது. ஆனால் இல்லை, எனக்கு தெரிந்ததே, அது நான் தான். நான் மிகச்
இப்போது குழந்தை என்ன விரும்புகிறது என்பதை நாம் அறிவோம். ஓ, அவள் தண்ணீர் மெலான் விரும்புகிறாளா? அதை செய்வீர்களா? அதை குறிக்க முடியுமா?
And nearly retired in their first.
நான் ஓய்வெடுக்கிறேன். நான் வென்றபோது என்னை அழைக்கவும்.
எல்லா உபகரணங்களையும் வாசிப்போம். ஓ, அது என்ன சரக்கு? இது ஒரு தர்பூசணி. சரி, நம் பாட்டி சாஸ் அதை இனிமே விழுந்துடாதீங்க. ஓ சரி, சமையலாளர் என்ன வேணும்னு நினைச்சேன். ஒரு தர்பூசணி. நான் இப்போது நாம தர்பூசணி செய்யறோம்.
மட்டுப்பான் வெள்ளரிக்காயை திறந்து பிளண்டரை பொருத்துவோம்.
அட, இதுக்கு எப்படி தடுக்கலாம்? ஹலோ, சரி, நாங்கள் ரொவும் நடாச்சிஜம் தேவிகைக்கணும். அறுவை எஞ்சியது தீயணைப்பு ஆகும். ஏன் சோம் அதை பயன்படுத்தணும்? எனக்கு தோணிது, குழந்தை தர்பூசணிக்காய் விரும்பல, அவளுக்கு தர்பூசணிக்காய் கேக் வேண்டும். இது ஒரு குழந்தை, அவர்கள் இனிப்பு விரும்புகின்றனர். நான் ஏற்கனவே பிஸ்கட்களால் கட்டியிருக்கிறேன். அதை வார்ப்புகளில் ஊற்றுவோம். இப்போது மிகவும் சுவாரஸ்யமானது நிறமிடுதல். நான் சமீபத்தில் சில புதிய நிரப்பபனார்கள் வாங்கினேன். அதை முயற்சிக்க ஆர்வமாக இருக்கிறேன். நாம் தொடங்குவோம்.
இது ஒன்று.
கரி பற்கள்.
இது மிகவும் சுவையா இருக்கு. வாருங்க, நிறங்களை ஊற்றுவோம். மகிழ்ச்சி டைகரை.
ஆகவே நாங்கள் மிகவும் பயிற்சி செய்து விட்டோம். அது மிச்சமாய் உள்ளது.
கட்டாயமாக செய்.
சரி, நான் காத்திருப்பேன்.
ஏழ் பல்கலைக்கழகத்துக்காக
என் கேக்குகள் தயாராகும் போது.
நானே செய்தேன்.
ஆமாம், உடற்பயிற்சி செய்.
கொஞ்சம். ஓ, அது சற்றே விசித்திரமாக உள்ளது.
அதை உள்ள தள்ளு.
சரி, நான் தகவலை எடுத்துட்டேன்.
பூசணிக்காய் பகுதி. இப்போ நாம ஜெல்லி தயாரிக்கலாம். மற்றும் கற்றாழை தேன் நிச்சயம். நான் இன்று காலை அதை சேகரித்தேன். நாம் எல்லாவற்றையும் ஊற்றுகிறோம். ஆஹா, சரியாக உள்ளது.
ஓ, இது என்ன? ஓ, அவள் எனது தேனை விரும்புகிறாள். நான் தரமாட்டேன். இது எனது பேத்திக்காக தான். நான் உன்னை பிடித்து விடுவேன். ஓ, நீ இங்கு இருக்கிறாய். ஓ கேடி, திரும்பவும் தப்பா விட்டேன் பாப்பா.
ஓ, அது என்ன? இதை சாதிக்க முடியல. இது உண்மையில பயங்கரமானது அல்லவா?
இதோ எங்கள் கடைசி தூண்டில். எங்கர்கி மியூர்கசர்வே. சரியான திரையை உருவாக்குதல். ஹசிவாஷமுவ் கிரீம் பக்கம் செல்லலாம். அது எவ்வளவு நல்லதுன்னு நீங்க அறிந்திருந்தால் போதும்.
நான் இந்த சிறிய சக்கை பயன்படுத்தி சமநிலைப்படுத்துவேன்.
அது எனக்கு சிறிது போலிதான். அம்மா என்னை சமையலுக்கு முன் கலைப்பள்ளிக்கு அனுப்பியதற்கு ஆச்சரியமில்லை. இந்த ஒரு பொருள் உண்மையிலேயே பூ போல தெரியுது.
தர்பூசணி.
பச்சை வடிவமைப்பை பற்றி மறந்துவிடக் கூடாது. அப்படியே எடுத்து சொல்லுங்க. இது ஒரு தர்பூசணி கேக். ஓ, எனக்கே என்னுடையவை அதளவு அழகாக இல்லை. அப்படியா? நான் அதை இப்போது வெட்டுறேன். இப்போது வெட்டி விட்டேன். நான் சார் செய்யவே செய்தேன் என்று நினைக்கிறேன். சரி, அதை வெட்டலாம். குழந்தைக்கு இது பிடிக்கும் என்று நம்புறேன். இது அற்புதமாக காட்சி கொடுக்கிறது உண்மையில. ஓ, அருமையாக இருக்கிறது. அடுத்ததுக்கு செல்லலாம்.
நீங்க அதத்தான் உங்களே செய்தீர்களா? அருமையா இருக்குது. ஆனா என்கிட்ட என்ன இருக்குது? ஒரு தர்பூசணி மட்டுமே. சரி, இப்பொழுது அதை சரி செய்கிறேன். என்னுடைய பொழுதுபோக்கு ஃபாண்டாவை தர்பூசணியில் ஊற்றி விடுகின்றேன். தர்பூசணியில் சோடா சுவையோட கிடைக்கும். அதுவே ரொம்ப ரொம்ப அருமை.
சம்பவம் புத்திசாலி.
எல்லாம் எப்படி நக்கரமா இருக்குது. இது என்ன ஜெல்லி தர்பூசணி? நாம் இதை முயற்சிக்க வேண்டியதுதான்.
இது தேன் போல சுவைக்கிறது. எனக்கு தேன் மிகவும் பிடிக்கும். இது மிகவும் சுவையானது. இது என்ன? அக்கா முயற்சிக்காமல் சோடாவுடன் சாதாரண வெங்காயத்தை எனக்கு கொடுக்க முடிவு செய்தார். சரி, நான் முயற்சிக்கிறேன். நான் இதில் வெட்டுகிறேன் மற்றும்
வாவ், அது உள்ள நீளமா?
அது மிகவும் அருமை. உன்னுடன் விரைவில் முயன்று பார்க்கலாம்.
பனங்கண்ணி பாண்டா சுவையுள்ள தர்பூசணி.
கூல். இங்கே என்ன இருக்கின்றது? இதை முயற்சி செய்வோம். நான் ஒரு துண்டை வெட்டப் போகிறேன். என்ன இது? விடிவெளி கேக்! வாவ், இது என் கனவு! ஓ, இது மிகவும் ருசியானது. சமையலர், நீங்கள் மிகச் சிறந்தவர். நீங்கள் வெற்றியாளர்.
ஆமாம், நான் சிறந்தவனாயிருக்கிறேன். அதை கேள்விப்பட்டீர்களா? நான் சிறந்தவன்.
குழந்தை, இந்த முறை என்ன கேட்க போகிறாய்? வாவ், அது ஓரியோ குடும்பிகள்.
ஒரு நிமிஷம்.
நான் கொண்டு வந்தேன். நான் இப்போ உலகத்தில் பல்வேறு இடங்கள்ல இருந்து கொண்டு வந்த சாக்லேட்டுகளை வைக்கிறோம் ஒரு பெட்டியை வச்சிருப்பேன். வெறும் முக்கியமான சவால்கள் மட்டுமே அதை தேவைப்படும் பொழுது பயன்படுத்துவேன்.
இவ சொரக்கம் மோச ஃபர்ஷில சாக்லேட் ஒர்ஃப யா.
அதிகமாக
வேலை சிறப்பாகும்.
இல்லைன்னா அதை விட அதிகம்.
மேலும் மேலும் மேலும்.
இப்போது என் தொலைபேசியுடன்
நம்ம ஆயுதமாக்கிக் கொள்ளலாம். முடிவில்லா நண்பனை குறை சொல்லுங்கள்.
ஆமாம், நான் உருகுவேன்.
சாக்லேட் பிராண்டுகளை சிறிது கூட பாதிக்காதீர்கள்.
நன்று.
பெரியதாக இருக்குதா? கனாய் காட்டு. இது உண்மையில் மிகவும் அருமையாக இருக்கிறது.
மாற்றுவோம். இது மிகவும் மிகவும் சூடு. ஓயோ, என் கைகள். சாக்லேட்டை மாதிரியில ஊத்தணும்.
அதை செய்.
அதுதான். இது ரொம்ப விசித்திரமாக இருந்தது. என் கைகள் எல்லாம் கரைந்து போவது போல அப்க்ஷணமாகவே இருக்கிறீர்களே.
இது ஒரு கண்ணி.
ஆமா, நான் கறி மாவோட போயிருக்கேன். நாம் கொஞ்சம் காகாவை சேர்க்க போறோம். இது சாக்லேட் மாவா இருக்கும். நிச்சயமாக மாஸ்ன்றதுக்கெல்லாம் நான் தெரியும். We're on the tree arts like back பண்றேன். ஓ அருமா, அவை எவ்வளவு அழகாக மாறியுள்ளன. என் பேர குழந்தை கண்டிப்பாக இதை விரும்புவாள். கேட், நீ என்ன நினைக்கிறாய்?
என்ன அம்மம்மா, ஏன் கேபரே கேக் செய்கிறீர்கள்? என் சகோதரி ஒரே வரைவாக்கினாள். நீங்கள் உங்கள் கண்ணாடிகளை மட்டும் துடைக்கலாம்.
மூட்டையை திறந்து ஒரு பிளேட்ல வைக்கவும். பாஸ்.
ஓ, கவலைப்படாதீங்க பாட்டி, நீங்க இன்னொரு சுற்றத்தை வெல்வீர்கள்.
அது எல்லாம் அதிசயமா இருக்கு. நான் ரொம்ப பசிக்குது.
நான் ஒரு துண்டு மட்டும் முயற்சி செய்வேன். என்னையா எதிர்பார்க்க முடியாதுன்னு நினைக்கிறேன்.
அது நீக்கி எடுக்க நான் அதை நக்கவிருக்கிறேன். ஓ, அது என்னுள் உள்ளது.
மாமா, சரியாகவே உள்ளது. AKH வேண்டும். ஆமாம், மிகவும் ரசிக்கும்படியானது. நிறுத்த முடியவில்லை. இந்த குக்கீஸ் யார் செய்தார்கள்?
நாம் அவளை நிறுத்தக்கூடாது.
கருத்துகளில் எழுதுங்கள். நான் என்னுடைய ஆசிரியரின் சுருக்குப்படி ஓரியோவை சமைத்து காட்டுகிறேன். வாஃபில்ஸ் மற்றும் பட்டருடன் சேர்த்து வாஃபில் ரெடி. உங்களின் அன்பு பாட்டியிடமிருந்து சரியான ஓரியோ. உங்களை பற்றி என்ன சமையல்காரரே? சரி, எனக்கு சரியான ஓரியோ இருக்குது. தேவையான அடுக்குகளையும் ஏற்கனவே தயாரித்து விட்டேன். நம்ம தொடர்ந்து சென்று கொண்டிருக்கிறோம். இலக்கணத்தை அமைத்து தரணும். அது மூல பிஸ்கட்டை போன்றதாக இருக்கும். பர்ஃபெக்டா தயாராக உள்ளது. பர்ஃபெக்டா பெரிய பிங்க் ஓரியோ தயாராக உள்ளது. கேடிக்கு என்ன ஆகுது?
இது உங்கள் பொம்மை இருந்தது. என்ன என்ன சொல்றே?
கடைசி குக்கி. நான் எல்லாவற்றையும் சாப்பிட்டுட்டேன். ஓ, இது என்ன விபரீதம்! நான் என்ன செய்வது?
சரி, எனக்கு ஹப்பா பாப்பா பேஸ்ட் இருக்கிறது. இது மிகவும் குளிர்ச்சியானதாக காட்சி கொடுக்கிறது மற்றும் உண்மையில் மிகவும் சுவையானதாக உள்ளது. இதிலிருந்து அழகான குதிர்களை செய்யலாம். உங்களுக்கு நான் காட்ட இருக்கிறேன்.
அது அருமையாக இருக்கு. அந்த அழகான ஸ்பெல்லிங் பதிலாக இதை பயன்படுத்துவேன். இது அருமையாக இருக்கும். அவளுடைய எதிர்வினையை பார்க்க ஆவலாக இருக்கிறேன்.
இந்த முறை என்ன சுவையான உணவு தயாரிக்கப்பட்டுள்ளது? அது பெரிய ஓரியோவா? நல்லா தெரியுது. நான் அதை முயற்சிக்க ஆசைப்படுகிறேன். வாவ், இது சாக்லேட். ஆனால் உணவதுக்கு மிகவும் சிரமமாக இருக்கிறது. சரி, அதை விடுங்கள். இது என்ன? இதை நாக்கு சுவைக்க மிக அருமையாக இருக்கிறது. நாமும் இதை உடனே சுவைக்க வேண்டும். மோசமில்லை. ஆனால் நான் அபாரம் எனகவில்லை. இது மிகவும் சுவாரஸ்யமா உள்ளது. இது ஓரியோ நண்பா. ஏன் இது இப்போது பிங்க் போல் உள்ளது? வாவ், பரிமளமா சிறப்பாக உள்ளது. உள்ளே கம் இருக்கிறது. கேஸ் சரியானது. இது மிகவும் விசித்திரமாக உள்ளது. நான் மிகவும் விரும்புகிறேன். மேல் பகல்களை ஊதலாமா? சோதரியின் ஓரியோ வெற்றி. உண்மையா? நான் ஜெயிச்சுட்டேனா? ஊரே, நான் ரொம்ப கூல். குக், இதோ உனக்கு.
இந்த முறை நான் ஜெயித்தேன்.
பேயான பன்கேக்.
அட கசாபே எளிது. நான் தான் பேன் கேக் செய்வதில் சிறந்தவன். அதுவெல்லாம் முடியாது. நான் தான் சிறந்த பேன் கேக்கை செய்வேன். என் பின்னர் உன்னை சிறந்தவனாக இருக்க அனுமதிக்கிறேன்.
ஓ, பான் கேக் எப்படி இருக்கு?
கடிகார ஓசை.
எனக்கு இம்ப்ரவைசேஷன் தான் எல்லாம். இப்போது நாங்கள் பிளெண்டரில் கலக்கி எல்லாம் சீராகிவிடும்.
அல்லாமோ அதுக்கு நல்லா ஏதும். நான் அவனை கலக்க விரும்புகிறேன்.
இப்படி சிறிது பால். இன்னும் என்ன?
கூடுதலா சற்று மாவு சேர்க்கலாமா?
எனக்கு நம்பிக்கை அது என்னால் உண்மையில் இல்லை.
மற்றும் பல. அதையான் செய்வோம். தயவு செய்து ரிசகா நின்று கொள்ளுங்கள். ஓ, நாம் எப்படி?
இது நிற்கும் போல் தெரிகிறது.
இங்கெல்லாம் மாவு இருக்கிறது. சிதல்.
நான் நினைக்கிறேன் இது மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கிறது.
பாட்டி மற்றும் இதற்கு இடையே மெய்யான சண்டை உண்டு.
சீர்குலையை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். என்ன ஸ்வஸ்தஸ் இந்த வற்றல் மங்களத்திலா உண்மையிலேயே யா அதில் ஒல்லு சரிதான். நீங்கள் ஃபைன் இந்த கைத்தொழில் சிறுவர்கள் ஃபைன் வானொலி. ஓ பரவாயில்ல, நான் இப்ப பண்ண போறேன். எதுவும் எரியாத வகையில கொஞ்சம் எண்ணெயை ஊத்துறேன். அஃப், அந்த வானொலியில எண்ணெய் சிதறல் இருக்கிறேன். எண்ணெய் மூலிகையை பயன்படுத்த ஆரம்பிச்சு கிதன்றது.
பிறகு சட்டம்.
நல்லா என் பான் கேக் மட்டும் சுவையா இருக்காது, ஆரோக்கியமானதாகவும் இருக்கும்.
சரியான அளவு. நன்றி.
உன்னிட்ட என்ன இருக்குது? நான் ஜெயிக்கும். இல்ல, நான் ஜெயிக்கும். நான் என்ன செய்ய முடியும்னு பாருங்க. அதை நீ பார்க்கவே இல்லை, எனக்கு நிச்சயமா தெரியும். என்ன இது பிரமிக்க வைக்குமான்னு நினைக்கிறியா? இல்ல, இத பாரு. இது உண்மையான அனுபவம். சரியானது, சரியான அடித்தளம். இது மிகவும் குளிர்ச்சியானது.
நீங்க எல்லாரும் சண்டையிடுறீங்களா? அது என்ன நடக்குது? இனி உங்களுக்கு என்ன ஆனது? ஏதோ நான் என் பெரிய பன்கேக் செய்து விட்டேன். இப்போது நான் இதை வறுக்கையாலிருந்து எடுத்து விடுகிறேன். ஓ பன்கேக், காத்திரு, பறந்து விடாதே. ஓப்ஸ், நேராக குப்பை கூடு. என்ன ஒரு கனவு கனவகம். நான் இதை செய்வது எல்லாம் வீணாவே.
எனக்கு ஒரு பிரமாதமான யோசனை தோன்றியது. என் பான் கேக்குகளை மேம்படுத்துவேன். அவற்றை குருப்பத்தின் வடிவில் சுடுவேன். அருமை. குழந்தைக்கு இது பிடிச்சிருக்கும் என நம்புகிறேன். இந்த பான் கேக்குகளில் நான் என் அன்பை சேர்த்திருக்கிறேன். கேகோன்சாம் சீரு சேர்க்கிறேன். பருப்புகள்.
என்ன நினைக்கிறீர்கள் சமையலர்? எனது வயிறு உண்மையில் வலிக்கிறது என்பதால் இது மிகவும் வேடிக்கையாக இருக்கிறது. என் கைகளை பாருங்கள். நான் இரு சாக்லேட் பேஸ்ட்களையும் ஒரே நேரத்தில் அச்சில் ஊத்துறேன். குழந்தை அதை எடுத்துக்கொள்ளும் போது மகிழ்ச்சி அடையும். அது மிகச் சிறப்பு.
ஆஹா, இது குளிர்ச்சியா இருக்கு. ஆனால் நான் சண்டையை நிறுத்தலாமா? குழந்தைதான் முடிவு செய்யும்.
என்கிட்ட எல்லாம் சரியா இல்ல. அவங்ககிட்ட ரொம்ப அழகா உள்ளது.
பேன்கேக்ஸ்.
எனக்கு என்னன்னு? ஓ, ஒரு யோசனை வாசிக்க.
எனக்கு உண்மையில் ஒரு டானட் இருக்கிறது. அது வட்டமானதும் குண்டானதும். என்ன? அதை செதுக்கவும்.
வார இறுதி.
அது விழுங்கு.
பிங்க் எங்கே? காத்திரு, அது எங்கே இருக்கிறது?
அந்த தட்டு ஏற்றே இருக்கிறது. நன்றாக இருக்கிறது.
அருமையாகவே இருக்கிறது. ஆனால் இதை தவிர அது என்ன?
அது எனது.
ஒரு பான் அப்படியே கிழிக்க எப்படி செய்வது? அதை முயற்சி செய்யவும் பயமாக இருக்கிறது.
எனக்கு அது வேண்டாம்.
அதிர்ஷ்ட பான்கேக். பாட்டி கண்டிப்பாக செய்தார். நாங்கள் விரைவில் முயற்சிக்க வேண்டும். ஒரு மிகவும் பரிச்சயமான ருசி. சிறந்த பாட்டியின் சுவையான பான்கேக். நன்றி, அதை சரியாக செய்தீர்கள்.
என்ன?
ஸ்கூட்டர், அதை மேலே எடுக்க வேண்டியது அவசியம். சோஃபி, நீ ஒரு புத்திசாலி. நாம் அதை விரைவில் முயற்சிக்க வேண்டும். ஆம், அது ருசியானது. ஆனால் என்ன?
ஹியூஸ் பாட்டி.
அல்லது கடை.
என்னை தேர்வு செய், என்னை அல்ல. நான் சிறந்தவன்.
பெரிய அழிக்க.
காலணிகள் அசிங்கமாக.
என்ன?
அது மிக சிறந்த சிந்தனை.
ஹூரே, ஒரு வெற்றியா? குயிசின் மாஸ்டர், நீ அதை பிடிச்சுக்கலாயா?
ராணி.